Hi, hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நேற்று என்னோடய பிறந்த நாள். என்னோடய பிறந்த நாளுக்கு நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, இன்னும் சொல்லிகிட்டே இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் இத்தனை பேர்கிட்டேருந்து நான் வாழ்த்துக்கள் வாங்கினதில்லை. உங்கள் டைமை ஒதுக்கி எனக்காக கமெண்ட் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து சொல்கிறேன், thank you, thank you so much. இந்த வருஷம் பிறந்தநாள் தாங்க எனக்கு இவ்வளோ அமோகமாக நான் கொண்டாடுறேன் அப்படின்னா என்னுடைய அந்த ஒரு இன்னர் செல்ஃப் ஜேர்னி தான் காரணம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு பார்த்தா, நீங்கள் நினச்ச person, உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கிற அந்த person, அந்த நபர் உங்களை பற்றி இப்போது என்ன currentla ஃபீலிங்லாம் நினச்சிட்ருக்காங்க, என்ன செய்யணும்னு நினச்சிட்ருக்காங்க. பேசாமல் இருக்கலாம், நோ கான்டாக்டில் இருக்கலாம், உங்களை விட்டு போயிருக்கலாம், சண்டை போட்டு ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்டில் போயிருக்கலாம். அவங்க மனசில் இப்போது என்ன சுச்சுவேஷன் ஓடிட்டுருக்கு அப்படின்னா, ஒரு சுச்சுவேஷன் என்ன நடக்குதுன்னா, உங்களை ஏமாற்றி அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஓப்பனாக நீங்கள் ரெண்டு பேருமே ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கிற அந்த தருணத்தில் அவங்க ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியாமல் சில நாட்கள் வந்து மறைச்சி வச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து வெளியில் தெரிஞ்சிருக்கலாம். நல்லவங்களா இவ்வளோ நாள் வந்து பழகின ஒருத்தவங்க இப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து இங்கே நல்லாவே புரியுது. உங்களை ஏமாற்றிருக்காங்க, அது என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து தெரியல. அது வந்து தெரிஞ்சோடனே உங்களுக்கு மனசு ரொம்ப உடஞ்சிருச்சுங்க. அவங்களோட person வந்து ரொம்ப தொலைநோக்கு பார்வையில் பார்க்குறாங்க. இது வரைக்கும் நீங்கள் தான் முக்கியம் அப்படின்ட்டு இருந்த ஒரு person சில காலமாக வந்து ஏதோ நம்ம ஃப்யூச்சர் நமக்கு இருக்குது, நமக்கு இந்த விஷயம்லாம் நம்ம பண்ணலாமா வேணாமா, நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது கரெக்டாக, நமக்கு வந்து வேறு ஒரு கோல் இருக்குது, நம்ம இந்த ஒரு விஷயத்தின் பேரில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஃப்யூச்சர் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் உங்களே நினச்சிட்டு இருந்தவங்க இப்போ வந்து தொலைநோக்கு பார்வை, அதான் நான் சொன்னேன்ல, கெரியர் மோஸ்ட்டாக இப்போ வந்து அவங்க பார்க்குறாங்க. எனக்கு வந்து கெரியர் வந்து இப்போ தான் நான் வந்து அதில் ஒரு சேலஞ்சஸ் நிறையா இருக்குது, நான் அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதை நோக்கி போகணும், அதன் மூலமாக தான் எனக்கு வந்து வாழ்க்கையில் எனக்கு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கும். இப்போ இருக்கிற காதலை நோக்கி போனேன்னா என்னுடைய வாழ்க்கை வந்து அகல பாதாளத்தில் போகும் அப்படிங்கிற சில சுச்சுவேஷனில் உங்களை பாதியில் விட்டுட்டும் போயிருக்கலாம். அதுதான் முக்கியம் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியுது. கெரியர் முக்கியம் அப்படிங்கிறதும் சில ஏதோ தவறும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கெரியரில் நீங்கள் போடுற அந்த அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்காக இருக்கட்டும், அதை ஒரு முயற்சியாக இருக்கட்டும், இதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நீங்கள் அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க உங்கள் person. அதனால வந்து உங்களை வந்து திரும்பி பார்க்கக்கூட அவங்களுக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நிறையாவும் அவாய்ட் பண்ணுறாங்க. இந்த நம்ம பேசுகிற நேரம், இவங்களுக்கு டைம் கொடுக்குற நேரம், நம்ம வந்து நம்மளுடைய கெரியர் டெவலப்மெண்ட்டுக்கும் நம்ம சம்பாதிக்கிற அந்த ஒரு ஃபினான்ஷியல் இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப கொடுக்குறாங்க அவங்க. அதனால தான் வந்து அவங்க உங்களை திரும்பி பார்க்கல, இது வரைக்கும் நோ கான்டாக்டில் இருந்திருக்காங்க. சில person வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஃபேமிலியில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது, எங்கள் அம்மாவை பார்க்கணும், எங்கள் அம்மா வந்து இது வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எங்கள் அக்கா வாழாமல் வந்துட்டாங்க, எங்கள் வீடு வந்து இப்போ கடனில் போயிட்டுருக்கு, கடனில் மூழ்க போகுது, நான் அதை தான் வந்து திருப்பி ஆகணும்னு சொல்லிட்டு ஃபேமிலி பர்டன்லாம் என் மேலே தான் இருக்குது, நான் தான் அதை வந்து அதை சரி பண்ணணும். இப்போ நான் உன்னை கட்டிக்கணும் அப்படின்னு நான் ஒரு பேச்சு எடுத்தேன்னா எனக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு அப்போசிஷன் கிடைக்கும். நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நான் இப்போ கோத்ரூ பண்ணுறதா இல்லை வந்து என்னோடய கெரியர் அதை பார்த்துட்டு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறையா வந்து உங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் வந்து உங்களை விட்டு போயிருக்கலாம். எனக்கு வந்து இப்போ கெரியர் முக்கியம்னு அவங்க வந்து ஒரு சேஃபஸ்ட் சைடில் இருக்கணும். நான் வந்து சண்டை போட்டு ரொம்ப நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எதிர்த்தெல்லாம் போக முடியாது, அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு சேஃபர் சைடில் கம்ஃபர்ட் ஜோன்லேயே நம்ம வச்சுக்கணும். நம்ம வந்து எதிர்த்து போராடி அந்த சுச்சுவேஷன்லாம் நம்மளால் தாண்டி வர முடியாது. வீட்டில் அம்மா கிட்டே பேச முடியாது, அப்பா கிட்டே பேச முடியாது, வீட்டில் பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க யோசிக்கலை. லவ் பண்ணுறப்ப நீங்கள் தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்தவங்க இப்போ வந்து இது எல்லாமே வந்து ஒரு காரணமாக காட்டுறாங்க. எனக்கு அந்த வேலை இருக்குது, இது இருக்குது, இந்த முக்கியமான விஷயம் நான் வந்து குடும்பத்துக்குள்ளே நான் பண்ணணும், எங்கள் அக்காவுக்கு கல்யாணம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ங்க அடுக்கடுக்காக ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத வந்து ஒரு கண்ணை கட்டி விட்டுட்டாங்க. எனக்கு வந்து நீ முக்கியங்கிறத விட எனக்கு வந்து உனக்கு செய்கிறத விட எனக்கு வந்து எனக்கு ஃபேமிலி முக்கியம். சில பேருக்கு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் கூட இருக்கலாம், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த டைமோ ஒரு இம்பார்ட்டன்ஸோ எதுவுமே வந்து அவங்க வந்து கொடுக்காம பழசில் விட்டுருக்கலாம். நிறைய தவறுகள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்து வருதுங்க. உங்களை பற்றி உங்களை ஒரு பொருட்டாகவே அவங்க நினைக்கல, அவங்க தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த விஷயமே அவங்க வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறதா இருக்கட்டும், உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், வாழ்க்கையை பற்றின அவங்க ரெண்டு பேரும் வந்து நீங்கள் என்னென்னமோன்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க. இது நம்ம லைஃபுக்கு அப்புறம் நம்ம வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், எதுவுமே இப்போ இல்லாமல் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு கெரியர் தான் முக்கியம்னு பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க மைண்டில் வந்து சில விஷயங்கள் எவ்வளோ தான் நம்ம தாண்டி போனாலும், இவளை தாண்டி போனாலும், இவங்களை தாண்டி போனாலும் ஏதோ ஒரு வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு வெறுமையாக இருக்குது, எதையோ இழந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இல்லாத வாழ்க்கை வந்து ஒரு வெறுமையான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. அப்படி சந்தோஷமாக அவங்களுக்கு வந்து இல்லை. அவங்க எதை தேடி போனாங்களோ அதிலெல்லாம் சந்தோஷம் இல்லை. சரி இப்போ நம்ம எடுத்து போகலாமா அப்படிங்கிற ஒரு வந்து இந்த மைண்டு தாட்டில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பதிய ஆரம்பிச்சிருக்குங்க. முன்ன வந்து இந்த சிந்தனை இல்லை, தன்னுடைய ஒர்க்கு, வேலை, கம்ஃபர்ட் ஜோனு, நம்ம குடும்பம் தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்தவங்க இப்போ வந்து நம்ம ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி இருக்கே, நம்ம பண்ண தப்பு வந்து சரி செய்யறதுக்கு நம்ம ஏதாவது முயற்சி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் வந்து இன்னொரு விஷயம் என்ன போகுதுன்னா அவங்க மைண்டில் ஒரே கன்ஃபியூஷன், நம்ம நிறையா தப்பு பண்ணிட்டோம், நிறையா இந்த மாதிரி கேம்லாம் விளையாடிருக்கோம், ப்ளே பண்ணியிருக்கோம், நம்ம கரியர் தான் முக்கியம்னா அவங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல. பட் இப்போ நம்பி போகலாமா, இப்போ வந்து நமக்கு பழைய மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க காயப்படுத்துது. அவங்க பழசில் செஞ்சால் அவங்க பண்ண தப்பே வந்து நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்கோமே, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாச்சு, நம்ம ஏன் இப்படி பண்ணோம், அவளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையே, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷனுங்க. போகலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு ஆசிலேஷன் இருக்குது. பட் உங்களை விட்டுட்டு அவங்களால இருக்க முடியல. உங்கள் சிந்தனை தாங்க மைண்டில் ஓடிட்டே இருக்குது. உங்களை தேடி வரலாமா, பழைய மாதிரி இருக்குமா, உங்கள் லைஃப்பை வந்து அமையுமா? ஏன்னா இவங்க ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் பார்க்குறவங்க. ஒரு ஈகோ கிளாஷ் ஆகுது. நான் போனேன்னா எனக்கு வந்து பழைய மாதிரி அந்த மாதிரி இருக்குமா? பழைய மாதிரி என்கிட்ட பேசுவாங்களா? நான் சில தவறுகள்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் குத்தி காமிப்பாங்களா? இல்லை வந்து என்னை வந்து மன்னிச்சு ஏற்றுக்குவாங்களா? பழசில் நடந்த விஷயங்கள்லாம் மறந்துடுவாங்களா? இல்லை என்னை நினச்சிட்டு இருப்பாங்களா? ஏன்னா இவ்வளோ காலம் வந்து நான் பிரிஞ்சிருக்கேன், எனக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ், எனக்கான ஒரு பிளேஸ் அவங்கக்கிட்ட இருக்குமா? பழைய மாதிரி இருக்குமா? அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நோக்கி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக அவங்கக்கிட்ட வரணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஸ்டபர்னாக வந்துருச்சுங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, உங்கள் லைஃப்பில் நிறைய அபண்டன்ஸ் வந்துருச்சு. உங்களுடைய நீங்கள் வந்து அப்படியே வந்து இல்லை, உங்களுடைய லைஃப் பார்த்துட்டு, உங்களுடைய கெரியர் பார்த்துட்டு, உங்களுடைய அப்லிஃப்ட்மெண்ட் பார்த்துட்டு போகிறீங்க. அதில் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய அபண்டன்ஸ் வந்திருக்குங்க. உங்களை வந்து நீங்கள் சரி பண்ணி சரி பண்ணி, சரி இது வேலைக்கு ஆகாது, இது அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து நம்ம வேலையை பார்ப்போம், ஒர்க் பார்ப்போம், எதுவுமே நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும் அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவாக போகிறீங்க. அதனால இப்போ வந்து என்னது, அவங்க வந்து நல்லா இருக்காங்க, நம்ம இப்போ இந்த நேரத்தில் போகலாமா அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டு தாங்க. ஆனால் வந்து வேகமாக வரணும், உங்ககிட்ட வந்து சேரணும், அவங்களால வந்து அந்த பிரிவு வந்து தாங்க முடியல. எவ்வளோ நாள் வந்து ஏதோ இருந்துட்டாங்க, எதேதோ முக்கியத்துவம் கொடுத்து இருந்துட்டாங்க. ஆனால் இனிமேலும் வந்து அவங்களுக்கு வந்து உங்களை விட்டுட்டு போகிற அந்த ஒரு மைண்டோ தாட்டோ வரலங்க. உங்களை பிரிஞ்சிருக்கிற அந்த ஏக்கம் வந்து அவங்கள ரொம்ப வாட்டுது. சீக்கிரம் போய் ஏதாவது பண்ணி ஏதாச்சும் அவங்கள வந்து சமாதானம் பண்ணியாவது நம்ம போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்வமான ஒரு சுச்சுவேஷனில் வேகமாக வரணும் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து எதனால இவ்வளோ வேகமாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து புரியுதுங்க, நம்ம பண்ண விஷயம், பாஸ்டில் பண்ண விஷயம் நம்ம மேலே தான் தப்பு இருக்குது, நம்ம தான் போய் வந்து இதை சமாதானப்படுத்தணும், நம்ம தான் சரி பண்ணணும். ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டோம், நான் கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு உண்டான விஷயங்களை நான் தான் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நான் வந்து ஒதுக்கி வச்சது என் மேலே தான் தப்பு அப்படிங்கிற சில உணர்தல்கள் வந்து கடவுள்கிட்டேருந்து வந்திருக்கலாம். ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்ததுனால, கடவுளோட இன்டர்வென்ஷனால அவங்க சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு புரியுது, நம்ம தான் போய் அதை சரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் போனால் நமக்கான அந்த ஒரு சந்தோஷமாக முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு சந்தோஷமாக நம்மக்கிட்ட பேசுவாங்களா, இல்லை ஏதாவது தவறுதலாக நம்ம பண்ண விஷயத்தை குறித்து குத்தி காமிப்பாங்களா அப்படிங்கிற பயம்லாம் இருக்குங்க. ஆனால் வந்து அவங்க வந்து வரணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு, நம்ம போவோம், எது நடந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்கங்க. எப்பயுமே வந்து என்னை மன்னிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தாட். நம்ம என்ன பண்ணாலும் தவறுதலாக பண்ணிட்டோம், போய் காலையாச்சும் விழுந்துருவோம், நம்ம பழைய மாதிரி ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு டெசிஷன்லேருந்து இப்போ போகலாம், நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும், நம்ம சோல் வந்து நம்மளை துரத்துது, அவங்கள விடலை, தனிமையில் விடலை, எப்படியாவது போய் அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு புஷ் பண்ணுது, உங்ககிட்ட போ பேசு அப்படின்ட்டு. தனிமை ரொம்ப வாட்டுது. நீங்கள் போன இடங்கள், நீங்கள் பேசின வார்த்தைகள் எல்லாமே அவங்களுக்குள்ள மைண்டில் ஓடிட்டே இருக்க. ஒரே வேலையை அவங்களால பார்க்க முடியலங்க. ஏன்னா இப்போ வந்து அவங்க மைண்ட் வந்து ஃபுல்லாக டோட்டலாக கொஞ்சம் மாறி இருக்குங்க. ஒர்க்லேருந்து அதுலேருந்து இதுலேருந்து எதில் போனாலும் அது எல்லாம் சுற்றி உங்ககிட்ட தான் வருது மைண்டு. ஸோ 180 டிகிரிக்கு அவங்க வந்து ஏற்கனவே இருந்த மைண்ட்லாம் மாற்றிட்டு இப்போ வந்து ஆசையாக பாசமாக உங்ககிட்ட வரணும், வந்து சேரணும், லைஃப்பை உங்கள் கூட தொடரணும் அப்படின்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த விஷயம்தான் இப்போ currentla அவங்க மைண்டில் வந்து ஓடிட்டுருக்குங்க. இப்போ நீங்கள் நினச்ச பர்சனோட அவங்களோட இனிஷியலாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து லெட்டரில் நம்ம வந்து பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துரும். உங்கள் பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கலாம் அல்லது இனிஷியலாக இருக்கலாம், அந்த பர்சனோட ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கலாம், இனிஷியலாக இருக்கலாம், எல்லா கூட இருக்கலாம். எல் அடுத்த லெட்டர் என்ன வந்திருக்கு? உங்கள் லெட்டர் எல்லா இருக்கலாம், யூவாக இருக்கலாம். அடுத்தது வந்து எஸ்ஸாக கூட இருக்கலாம். உங்களோட இனிஷியலாக இருக்கலாம், உங்கள் பர்சனோட நேம் லெட்டர் இனிஷியல் எது வேணாலும் இருக்கலாம். பி ஸ்டார்டிங் லெட்டராக இருக்கலாம். அடுத்த நேம் வந்து கியூவாக இருக்கலாம், உங்கள் பேராக இருக்கலாம் அல்லது இனிஷியலாக இருக்கலாம். அடுத்த லெட்டர் வந்து வி, அது உங்கள் லெட்டராக இருக்கலாம். அடுத்த லெட்டர் வந்து ஆர், இது உங்களோட பர்சனோட லெட்டராக இருக்கலாம், உங்கள் லெட்டராக இருக்கலாம். ஜி ஸ்டார்டிங் லெட்டராக இருக்கலாம். அடுத்தது வந்து பி, அடுத்தது வந்து எம். இந்த லெட்டர்ஸ்லாம் ரெசனேட் ஆனிச்சுன்னா உங்களோட எந்த இனிஷியல் ரெசனேட் ஆகிடுச்சு அப்படின்னு போடுங்க. இதை வந்து நீங்கள் பாசிட்டிவாக இந்த எனர்ஜியை கிளைம் பண்ணணும்னா லவ்னு போடுங்க. கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் போகிற விஷயம் உங்கள் person வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பார்க்கலாம். கண்டிப்பாக வருகிறார்கள், அமோகமாக வராங்கங்க. உங்களை தேடி வராங்க, குதிரை பாய்ச்சலில் வராங்க. எப்பயுமே நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயுமே நல்லதே நடக்கும். Thanks for.